குருவே சரணம் குருவே துணை பாவியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம் இறை பத்து தேதி சார்பாக உங்களை அங்கோடு வரவேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மூன்று கிரகங்களுடைய இட அப்படிங்கிறது இருக்குது எப்பவுமே இந்த வருட கிரகங்களுடைய இடப்பயிற்சியில குரு பயிற்சி அப்படிங்கிறது எல்லாரும் வந்து நமக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி பொதுவாக பார்ப்பாங்க அந்த வகையில குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சரியாக மே மாதம் பதினைந்தாம் தேதி ரிஷபராசியில இருந்து மிதன ராசிக்கு இடப்பயிற்சியாக போகுது அதுக்கு முன்னாடியே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் சரியாக இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசில இருந்து மீனராசிக்கு இடப்பயிற்சியாக போற அதன் பிறகு மதுரை மே மாசம் சரியாக ஒரு பதினெட்டாம் தேதி ராகு கேது இடப்பயிற்சி மீனராசில இருந்து கும்பராசிக்கு ராகு பகவானம் கன்னிராசில இருந்து சிம்மராசிக்கு கேது பகவானும் இடப்பயிற்சி ஆக போறாங்க இது இடப்பெயர்ச்சியானது இப்ப நம்மளுடைய கோச்சார ராசி சக்கரத்துல இப்படிதான் இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பொதுவா நம்ம பதினொன்று ராசிகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம வந்து பாத்தீங்கன்னா பொதுவா சொல்றதுக்கும் நம்ம இந்த மாதிரி இந்த கிரகங்களை வந்து இப்படிதான் நகர்ந்து நிற்கும் ஒரு வருட கணக்குல ஒரு ஒரு வருஷம் நிக்கிறது ஒரு பதினெட்டு மாதம் நிக்கிறது ஒரு இரண்டரை வருடம் மட்டுமே தான் பொதுவாக அந்த ராசிக்காரர்கள் வந்து அனுபவிப்பாங்க இது வந்து ஒரு பொதுவான பலம் தான் சரிங்களா ஒவ்வொரு சுயதாரணத்துக்கும் இன்னும் கொஞ்சம் பலம் வந்து வெளிப்படுத்தியோ அல்லது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு கிளாரிட்டியோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த ராசி பலனை பார்ப்போம் அஹ் நம்ம ஒவ்வொரு ராசிக்குமே ஓரளவுக்கு வந்து எல்லாருக்கும் புரியுற மாதிரி எப்படி இருக்கும் அப்படிங்கறது வந்து போட போக நம்ம மகரம் ராசிக்காரங்களுக்கு பார்ப்போம் மகரம் மகர ராசிக்கு ஏழரை சனிக்காலம் முடிஞ்சிருச்சு ஏழரை சனிக்காலம் முடிந்து உங்களுக்கு சகாய சனி அப்படிங்கக்கூடிய பலன் ஆரம்பிக்க போது இதே சனியினுடைய முழுமையான நல்ல பலன்கள் வந்து ராசிக்கு உங்களுடைய ராசி பத்தியே மூன்றாவது இடத்துல உட்காரும் பொழுது வளர்ச்சிக்கான பாத்தீங்கன்னா ஒரு வழிகாட்டக்கூடிய வருடமாக அமையும் ஆஹ் இரண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இந்த ஏழரை சனிக்காலம் முடிந்து ஒரு கட்ட வைத்தது போல இருக்கும் இதற்கான பலன் எல்லாமே ஆரம்பிச்சிருச்சு மகர அல்லது மகத்தில் நிக்கக்கூடிய முக்கியமான கிரகங்கள் நிற்கக்கூடிய நிறைய விஷயங்களுக்கு வந்து சனி பகவானுடைய கர்மாவின் பாதிப்பு வந்து குறைஞ்சிருச்சு எடுத்துக்கலாம் நிறைய நல்ல மாற்றங்க அதாவது புதுசா நீங்க வெளியே தெரியக்கூடிய காலகட்டமாக நண்பர்களுக்கு வந்து ஏற்படக்கூடிய தன்மை வந்து ஏற்படுத்தும் அதே சமயம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் போகக்கூடிய குரு இப்ப வந்து ஒரு சில கடன்கள் வந்து அடையிலும் ஒரு சில புது கடன்கள் வரும் ஆனா இப்ப அடையிற கடன் பக்கம் புதுசா வரக்கூடிய கடன் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸா கொண்டு போகக்கூடிய காலகட்டம் மரியாதையான கடன்களாகவும் பெருமையான கடன்களாகவும் இருக்கும் கடன் வாங்குற மாதிரி தன்மை இருந்தாலும் ஒரு சுக செலவாக இருக்கும் அந்த மாதிரி பணிகாசி எல்லாம் ஒரு நல்ல பெரிய பணப்பழக்கம் ஏற்படக்கூடிய தன்மை அதே மாதிரி ஒரு லட்சங்கள் கோடிகள் அப்படிங்கிற அளவுக்கு கூட மகராசிக்காரன்பர்களுக்கு ஒரு சில ராஜயோக நிலைகள் சுயஜாதகப்படி வருது நம்ம வந்து ஆய்வு பண்ணும்போது பொதுவாக இந்த சகாய சாணத்தில் வரக்கூடிய சனியினால் மிகப்பெரிய பலம் அடையக்கூடிய யோகத்தில் மகர ராசிக்காரன்பர்கள் இருக்கிறார்கள் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு இறை வழிபாடு குரு வழிபாடு பண்ணுவது ஒரு நல்ல யோகனை ஏற்படுத்தும் அது மாதிரி உங்களுக்கு ஐயப்ப வழிபாடு ஒரு நல்ல பலாதனம் ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் இருக்கும் ஐயப்ப வழிபாடு அல்லது விரத முறைகளை பாலம் பண்றவங்களுக்கு ஒரு அப்படி விதமான பலாபன ஏற்படுத்தும் மகராசிக்கு கேது பயிற்சி உட்பட சனி பயிற்சி குரு பயிற்சி என்று ராசிக்கு அடுத்து மகர ராசிக்கு நிறைய பொது பலன்கள் நல பலன்கள் அனுபவிக்கக்கூடிய தன்மை வருது நீங்க வந்து கட்டாயம் வந்து ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய காலகட்டம் நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பொது பலனாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருக்கேன் இன்னும் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து மிஸ் ஆயிருக்கலாம் ஒரு பொதுவானா சொல்லும்போது ஒரு மூன்று இங்க கிரக பயிற்சிகளுக்கு ஓவரால் பலன் அப்படிங்கிறத போட்டிருக்கோம் சேனல்ல சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கட்டாயமா அந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்க உங்களுக்கான ஒரு சில கருத்துக்கள் இருக்கும் இல்லையா இல்ல சார் என்னோட ராசிக்கு நீங்க கொஞ்சம் தான் பலன் சொல்லிருக்கீங்க இன்னும் கொஞ்சம் அடிச்சு சொல்லுங்க அப்படின்னா ஒரு சில கேள்விகள் மட்டும் நிறைய கேள்வி கேட்காதீங்க ஒரு சில கேள்விகள் மட்டும் நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க உங்களுடைய ராசி என்னன்னு மட்டும் போட்டுட்டு நீங்க ஜாதகம் மோசப்படாதீங்க ஜாதகம் பிரிக்ஷன் பண்றதுலாம் பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒர்க் உங்க ராசிக்கு இப்படிதான் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட கேள்வி மட்டும் நீங்க மிஸ் பண்ணிருக்கா மிஸ் பண்ணிருக்கிறத நீங்க கேள்வியா கேளுங்க அதை பத்தின முழு விளக்கம் கொடுப்போம் இந்த ராகு கேது பயிற்சிக்கு மட்டும் நான் இன்னும் கொஞ்சம் அடிஷனலா ஒரே விஷயம் சொல்லிடுறேன் என்னன்னா கும்பராசி கும்பராசில இருந்து மிதுனம் ராசி கும்பராசிலிருந்து துலாம் ராசி இந்த திரிகோண ராசிகள் அடுத்து இந்த ராகு பேர் பயிற்சிக்க பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன் அதுக்கு என்ன காரணம் எப்படி அப்படிங்கிறது என்னன்னா உடல் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது வந்து காற்று ராசிகள் ராகு பகவானே வரும்பொழுது ஆஹ் டஸ்ட் அலர்ஜி அல்லது ஒரு சில இடமாற்றங்கள் தேவையில்லாத ஒரு சில இடமாற்றங்கள் ஏற்படுத்துற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் ஆஹ் மன உளைச்சல் ஒரு தேவையில்லாத பயம் தொடர் நோய் சக்தி குறைகிறது ஒரு சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இந்த ராசிகளுக்கு வரும் இதுக்கு உண்டான பரிகாரமாக இது வந்து எப்பயுமே காற்று ராசிகள்ல ராகு பகவான் பயணிக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இங்க இருக்கிறார்க்கணும் ஏன்னா சூரிய ராகு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு சரிங்களா சூரியன் வந்து சிவபெருமான் சூரியன் எந்த ராசியில் இருக்கிறான்னு பாருங்க நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்களோ அந்த ராசியில் இருக்காரு சூரிய பகவான் சூரிய பகவான் இருக்கக்கூடிய அந்த கிழமைகளில் சிவ வழிபாடு பண்ணணும் சிவ வழிபாடுல இந்த காற்று தத்துவம் வெளிப்படுத்தக்கூடிய தன்மை என்னன்னா இதுவனுடைய திருநாமன்கள் நமசிவாய சிவாய அப்படிங்கிற கூடிய பஞ்சாயத்திரம் நீங்க ஒரு ஐம்பத்தி நாலு முறை அல்லது நூத்தி எட்டு முறை திரும்ப திரும்ப சொல்லுங்க உங்களுக்கு பாதிப்புகள் குறையும் பாதிப்புகள் வரவே வராது அப்படிங்கறத நம்ம மென்ஷன் பண்றோம் கேதுவுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல யோக பலன்கள்லாம் இருக்குது அது நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி கிடைக்கட்டும் கிடைக்காம போனாலும் பரவாயில்ல நம்மளோட பாதிப்புகளை நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கறதுல சிம்ம ராசிக்கார மற்றும் மேஷ ராசிக்கார அன்பர்கள் தனுசு ராசிக்கார இது சரியா வச்சுக்கிட்டோம்னா சிம்மம் மேஷம் தனுசு இந்த மூன்றுமே வந்து அடுத்து இந்த ராகு கேதனுடைய பிறகு ஒரு பதினெட்டு மாதம் ஒரு சில விஷயங்கள் வந்து கவனமாக இருக்கணும் என்ன தெரியுமா வரும் ஒரு மனசு இறுக்கமாகிறது ஒரு சில விஷயங்கள் வந்து தடை தாமதமாகிறது அதே மாதிரி நம்மளுடைய ஸ்பீடு குறையிறது ஒரு ஒரு தடைகளை தாண்டி போற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளும் நிறைய விவாதங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சில சுச்சுவேஷன் வந்து ஏற்படும் முதல்ல என்னக்கா விட்டு கொடுத்து போனாலே ஒரு எயிட்டி வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை வந்து சரியா போயிடும் ஒரு சின்ன சின்ன தடைகளை பார்த்து பயப்படாம இருந்தாலே அடுத்து ஒரு எயிட்டி பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா சரியாயிடும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஓபன் பண்ணாம நீங்களே வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எங்களுடைய பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த ராசிக்கார்கள் வாக்குவாதம் விவாதம் அல்லது எங்கேயாவது போய் சிக்கிக்கொள்வது எதையாவது கொண்டு இழப்பது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல பெரும்பாலான ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும்பொழுது சந்திரன் மீது கேது பயணிக்கக்கூடிய காலங்கள் அல்லது சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து திரிகோண பாவங்களில் கேது உடைய தாக்கம் இருக்கக்கூடிய தன்மைகள்ல என்ன பண்ணணும்னா சூழ்நிலை காரணமாக வந்து பாத்தீங்கன்னா மனசு இருக்கமாயிடும் ஒரு மன விரக்தி ஏற்படும் அதே மாதிரி ஒரு இறை வழிபாடு போடு கலக்கும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அமைதி கிடைக்கும் இது பொதுவாக விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது பொதுவாக நல்லா இருக்கும் அதையும் தாண்டி அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறது பொதுவான குரு வழிபாடுகள் இந்த மாதிரி ஜீவசமாதி வழிபாடுகள் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் அதில் பாதிப்புகள் இருந்து நம்ம வந்து ஒரு யோகங்களை கொடுக்கும் மேலும் வந்து அடுத்தடுத்த பதிவுகள் வந்து நம்ம ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனியாக கூட ஆயுதமாக இருக்கும் நன்றி இந்த முழு பதிவையும் பொறுமையாக கேட்ட அனைத்து பார்வையாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் நன்றி மேலும் ஒரு பதிவு சந்திப்போம் தொடங்கி இணைந்திருந்த டிவியோடு நன்றி